உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். காலபுருஷனுக்கு ஒன்று என்று சொல்லக்கூடிய நெருப்பு ராசியில் அவதாரம் செய்த மேசராசித்த மெகா மேதாவிகளே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் ராசியில்தான் முருகப்பெருமான் அருளாசியும் சூரிய பகவான் உச்சபலமும் காலபுருஷனுக்கு ஐந்து கூடிய சூரிய பகவான் அதி உச்சம் பெறும் ராஜயோகம் பெற்ற ராசி மண்மனை சிரச்சத்து யோகத்தை பெற்றவர்களாகவும் பூமியின் ஆளும் யோக பிரபுக்களாக வாழும் ராஜயோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். உங்கள் ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரமும் பரணி நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரமும் அவதாரம் செய்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்கள் அரசியலிலும் சினிமா துறையிலும் ஏன் உலகெங்கும் சுற்றி கிடக்கும் சர லக்கண சரராசிகளில் பிறந்த இந்த மேசராசிக்காரர்கள் உலகெங்கும் சுற்றி திரையும் உன்னத யோகத்தினால் உலகத்தை ஆட்டி படைக்கும் வல்லமை யோகம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அரசியலிலும் சினிமாவிலும் என் தொழில்துறையில் இவர்களுக்கு நிகர் இவர்களே. அந்த வகையில் மகா யோகம் பெற்ற நெருப்பு ராசிக்காரர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடந்தும் பத்து மாத காலங்களில் உங்களுக்கு பவளமல்லி போல் தோட்டத்தை போல் நீங்கள் பார்ப்புகள் போற்றும் மன்னவனாய் இருந்த வண்ணம் தான் இருந்தீங்க. இன்னும் மைல்கல் ஒரு கை மைல்கல் மேல் ஏறி உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய தனயோகத்தில் பெற போறீங்க. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் அவர் பன்னிரண்டுக்கும் பெரியவர் ஆகி அதாவது தன்னுடைய மூன்றாம் ராசியிலிருந்து நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு கடகரி ராசியில் நான்காம் வீட்டில் அதி உச்சம் அடைந்தின்றார். ஒன்பது குறிப்பு நாளி அதி உச்சம் பெற்று எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகனை மலவனை பார்க்கும் உங்களுக்கு லாட்ரி யோகமும் பெரும்பணமும் இந்த காலகட்டங்களில் குவியும். வரும் எழுபத்தி ஐந்து நாட்களுக்குள் இந்த அதிசார குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையே மிகப்பெரிய ஆளடிமை ஐஸ்வர்ய யோகத்தையும் மிகப்பெரிய அஸ்லட்சுமி கடாட்சியும் கொடுத்து இந்த காலகட்டத்தை நீங்கள் யார் என்பது நிரூபிக்கக்கூடிய காலங்கள் இந்த மேசராசிக்கு வரும். சகோதர சகோதரிகளே, அவருடைய விசேஷ ஏழாவது பார்வை உங்கள் உச்ச நாளில் உள்ள உச்ச குரு பத்தாம் இடத்தை பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் மேசராசிக்காரர் அரசியலில் சிலருக்கு பதவி யோகமும் ஏற்கனவே அரசியலுக்கு அரசாங்க வேலை முயற்சி செய்கிறவர்களுக்கு முயற்சியினால் மிகப்பெரிய அரசாங்க அதிகாரியாக கூடிய ராஜயோகமும் மிக மிகுந்த துல்லிய ராஜயோகம் கிடைத்து இந்த காலகட்டத்தில் மாலை மரியாதை வாழக்கூடிய ராஜயோகம் இந்த மேசராசி கிடைக்கப் போகிறது. அவருடைய விசேஷத்தான பார்வை காலபுருஷனுக்கு பன்னிரெண்டு, உங்கள் ராசிக்கு பன்னெண்டு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கும்போது சுப செலவுகள் இந்த காலகட்டங்களில் திடீரென வீடு வாங்கக்கூடிய நேரம், பொன்னாபரண யோகம் வாங்கக்கூடிய நேரங்களும், மண்மனைகளை வாங்கி குவிக்கக்கூடிய நேரங்களும் சுகபோகங்களும் இந்த வாழ்க்கையில் கிடைக்கும். சில வெளிநாடுகள் சென்று சுற்றுலா பார்க்கக்கூடிய யோகமும், வெளிநாட்டிலே செட்டில் ஆகக்கூடிய நேரமும், தன் தொழில்துறையை வெளிமாநிலம் வெளிநாடுகளில் சென்று பிரான்ச்சஸ் என்ற நிறுவனத்தை நிறுவுவதற்கும் இந்த காலக்கண்ட கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு மகா சாதகமாகவும் மகா யோகமாக அமைகின்றன. எப்படி ஒரு ராஜயோகம் நடுவு நடக்க இனிமேல் நீங்கள் பன்னெண்டு வருடம் ஆகும் சகோதர சகோதரிகளே. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை கரும்பாம்பு ராகு பகவான் அமைந்து அந்த ராகு பகவானுக்கு ஏழாம் வீட்டில் சிம்மராசியில் மூன்றாம் வீட்டில் கேது பகவான் செம்பாம்பு அமைந்து உங்கள் வாழ்க்கையை மிக துள்ளலோடும் மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தோடும் இந்த காலகட்டம் முழுவதும் எழுபத்தஞ்சு நாட்களில் உங்கள் எதிர்பாராத தனயோக அமைப்புகள் கிடைக்கப் போகிறது. சிலருக்கு பாட்டனார் போட்டனார் வழியிலிருந்து பெரும் பணம் வரப்போகிறது. சிலருக்கு லாட்டரி யோகத்தினால் பணம் வரப்போகிறது. சிலருக்கு ஏற்கனவே வாங்கிப்பட்ட ஸ்திரச்சொத்துகள் மதிப்புகள் பல நூறு மடங்காக கூடி இந்த காலகட்டங்களில் நீங்கள் லட்சுமி கடாட்சியத்துடன் அஷ்டலட்சுமி கடாட்சியம் பெறக்கூடிய ராஜயோகம் இந்த கரும்பாம்பு ராகு பகவான் தர உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டார். மேலும் உங்கள் ராசிக்கு அந்த மூணில் உள்ள கேது பகவானை நீங்கள் இந்த காலகட்டங்கள் நவக்கிரக வழிபாடு சென்று கே கீழப்பெரும்பலம் சென்று கேது பகவான் நவக்கிரக பிரதி சாத்தி பரி செய்யலாம். முடியாதவர்கள் அறிவுள்ள விநாயகர் ஆலயம் சென்று முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சம்ருத்துமே தேகி தாவய ஸ்வாஹா என்று விநாயகப் பெருமானை வழிபட்டு வரும்போது விநாயகப் பெருமான் உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா பொருள் வளமும் செல்வ வளம் கொடுத்து குபேரனாக்குவது உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு இந்த அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி உங்கள் ராசிக்கு இந்த மேச ராசி அதிபதியாகவும் உங்கள் ராசிக்கு எட்டுக்குரியவராகி எட்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று ஆட்சி பெற்றதை குரு பகவான் பார்த்ததால் இந்த காலகட்டங்களில் அஷ்டலட்சுமி யோகமும் எதிர்பாரா தனபரமும் கிடைச்சி இந்த காலகட்டத்தை மாலை மரியாதை வாழக்கூடிய மிகப்பெரும் ராஜாவாய் நீங்கள் வருவது நிதர்சனமா உண்மை. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்று புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு நவக்கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில் மகா சாதகமான ராஜயோகத்தை கொடுக்க இந்த கால துள்ளலோடு இருக்கின்றன. பிரியமான சகோதர சகோதரர்களே, ராகு பகவான், சனி பகவான், கேது பகவான், குரு பகவான் என்று சொல்ல நவக்கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில் நவரத்தினமாய் மிகவும் ஜொலிக்க ஆயத்தமாகிவிட்டன. பனிரெண்டு உள்ள ஏழரை சனியாபுரம் இந்த சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் தடங்கள் பல கொடுத்தாலும் தொல்லைகள் பல கொடுத்தாலும் அந்த தொல்லைகளை அகலக்கூடிய நேரங்கள் இந்த எழுபத்தைந்து நாட்கள் ஆகும். சகோதர சகோதரிகளே, இந்த அக்டோபர் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு உங்கள் வாழ்க்கையில் சனி பகவானா வருகிற தொல்லைகள் அல்லல்கள் தீர்ந்து மிகப்பெரிய ராஜயோக துள்ளல்கள் வரக்கூடிய நேரம் இந்த ஒன்பதாம் பார்வையாக நாளில் உச்சம் பெற்ற ஒன்பதாம் அதிபதி குரு பகவான் பார்க்கும் பொழுது ஒளிமயமான எதிர்காலம் கிடைச்சி மிகப்பெரிய ராஜரீக கூட்டத்திற்கு தலைவனாக வரக்கூடிய நேரமும் சம் சமுதாயத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நேரம் பெற்றவராகவும், ஏன் மிகவும் உயர்குடியில் பிறந்து உயர்குடியில் நீங்கள் சேரக்கூடிய ராஜயோகம் பெற்றவராகவும், மிகவும் அரசியலை மிகப்பெரிய அமைச்சர் போன்ற பதவிகள் இந்த காலக்கடை கிடைக்கக்கூடிய நேரம் பெற்றவர் இந்த குரு பகவான் தரும் உங்கள் வாழ்க்கையே நிதர்சனமான உண்மை. மேலும் சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து லாட்டரி யோகம் அடிக்கக்கூடிய நேரமும், சிலருக்கு அனாமத்தா சொத்து சுகம் சேரக்கூடிய நேரமும் இந்த காலக்கொண்டை கொடுத்து விபரீத ராஜயோகத்தை குரு பகவான் தருவது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தனயோக பணயோக அமைப்பு இது சகோதர சகோதரி. இனிமேல் இது மாதிரி ஒரு ராஜயோக அமைப்பு வரை நீங்கள் இனிமேல் பனிரெண்டு வருடம் காத்திருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த வருடத்தில் வரும் சுகப்பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி, அதிசார குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் ஆளுயர மாலை மரியாதையை தரப்போகிறது நிதர்சனமான உண்மை. ஒன்பதில் உள்ள ராகு உங்கள் வாழ்க்கை இன்னும் ஒளிமயமான எதிர்காலத்தை தர முடிஞ்சா நீங்கள் திருநாகேஸ்வரம், கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் ராகு பகவான் ஆலயம் சென்று ஒரு செவ்வாய்க்கிழமை, இந்த செவ்வாய்க்கிழமை வரும் ராகு கால வேளையில் நீங்கள் ராகு பகவானுக்கு தன் இரு மனைவியருடன் சந்தோஷமாய் காட்சி தரும் ஸ்ரீ நாகக்கண்ணி ஸ்ரீ நாகவல்லி தேவியுடன் காட்சி தரும் இந்த மங்கள ராகுவை நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு மிகவும் மண்மனை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய மங்களாம்பிகை ரோக யோகமும் மிகப்பெரிய குருமங்கள யோகமும் கிடைப்பது உண்மை. இந்த காலகட்டத்தை நீ வாரு ராகு பகவான் நேருக்கு நேராக உட்கார்ந்து இந்த சுலோகத்தை நீங்க இருபத்தி நான்கு முறை சொல்லி வரலாம். வாறு சேரிடுமால் முன்னம் வானவர்க்க முதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்றோ பின்ன நாகத்தின் உடலோடு அட்சுரம் பாக்கி பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரஜுபாய் ரஜுபாஹே என்று நீங்கள் மனதார வழிபட்டு அதே செவ்வாய்க்கிழமை நீங்கள் முடிந்தா அன்று மாலை வைத்தீஸ்வரன் கோயில் ஆலயம் சென்று செவ்வாய் பகவானை நேருக்கு நேராக வழிபட்டு ஓம் வீரத்வஜா வித்மகே விக்னகஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரம் சோதயாத்து என்று செவ்வாய் பகவான் அங்காரகனை வழிபட்டு நீங்கள் அவருக்கு செவ்வாடை சிகப்பு ஆடை உடுத்தி வெண் துவரை மாலை சாற்றி அவரை நீங்கள் வழிபட்டு அங்குள்ள முத்துக்குமார சுவாமியும் வழிபட்டு தையல்நாயகி அம்பாளையும் அங்குள்ள வைத்தீஸ்வரநாதனுக்கு சிவபெருமானையும் வழிபட்டு செவ்வாய் பெருமானுக்கு நேருக்கு நேராக இந்த சுலோகத்தை பதினெட்டு முறை பாட்டாய் பாடுங்க. யோகம் விருத்தியாகும். சிறப்புறமணிய செவ்வாய் தேவி குறவில்லாதல்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றே.
அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் வழிபட்டு போய் இன்னல்கள் பல திருந்து வாழ்க்கையில் தொல்லைகள் பல கிர குறைந்து மிகவும் ராஜயோக நிகழ்வு நடப்பது உண்மை. மேலும் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுக்க நீங்கள் கும்பகோணம் அருகிலுள்ள ஆலங்குடி குருஸ்தலம் சென்று குரு பகவானை ஒரு வியாழக்கிழமை கொண்ட கடலை மாலை சாட்டி குரு பகவானை நீங்கள் நேருக்கு நேராக வழிபட்டு ஓம் வருஷ பத்மஜா வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குருபுர சோதயாத்து என்று நீங்கள் மனசார வழிபட்டு பொழுது இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை குறைகள் பல நிவர்த்தி தனயோக பணயோக அமைப்புகளை கொடுப்பது நிதர்சனமான உண்மை. மேலும் சனி பகவானுக்குள்ள நீங்கள் மிகவும் யோகச்சனியா இருக்கும் அந்த காரைக்கால் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று அந்த சனி பகவானின் நலத்தீர்த்தத்தில் நீராடி அங்குள்ள சனி பகவானுக்கு பானுமைந்தனுக்கு நீங்கள் முடிந்தால் இருபத்தி ஆறு கருங்குவளை மலர்களை அர்ச்சித்து நேருக்கு நேராக நின்று வழிபட்டு சங்கடம் தேர்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சங்கடம் தேர்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சச்சரவின்றே சாக நெறியில் சச்சரவின்றே சாக நெறியில் இச்சகம் வாழ என்னருள் தாத்தா என்று நீங்கள் மனதார அப்பன் பனுமைந்தனை வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் தொல்லைகள் பல விலகி அல்லைகள் பல நீர்ந்து இந்த காலகட்ட ராஜயோக நிகழ்ந்து எதிர்பாராத பணயோக அமைப்புகள் பெற்று மிகவும் தனமந்தராய் வருவது இந்த மேசராசிக்காரர்கள் உண்மை உண்மை உண்மை.